வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காய்ச்சதும் அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பை கருகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஓரளவுக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இது கூட நாலு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி ரெண்டு மூணுமா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய தக்காளி அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். எனக்கு காரத்துக்கு ஒரு பத்து வரமிளகாய் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மிளகாவை வந்து கூட்டவோ குறைச்சிக்கோ செஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து நல்லா சுருளை வந்து வதக்கி வதக்கிக்கோங்க. இந்த சட்னி எல்லாத்துக்கும் இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னாக்கா கம்பு, கேழ்வரகு, முடக்கறுத்தான், சிறுதானிய இட்லி தோசைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஒரு சட்னியை தவிர எனக்கு த எனக்கு தெரிஞ்சு எந்த சட்னியும் வந்து இந்த மாதிரியான சிறுதானிய தோசை இட்லிக்கு வந்து அவ்வளோவா நல்லா இல்லை. நான் நிறைய பார்த்துருக்கேன். நிறைய சட்னி வந்து விதவிதமாக மாற்றி பார்த்துருக்கேன். அந்த சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சிறுதானியம் அப்படின்னாலே இந்த சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயை அடிக்கடி சேஞ்ச் பண்ணுங்கள். கடலை எண்ணெய், நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய், ரைஸ் பிரான் ஆயில் அந்த மாதிரி அடிக்கடி வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. எண்ணெய் வந்து கொழுப்பு சத்து வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு அவசியம். சில விட்டமின் வந்து பார்த்தோன்னா கொழுப்பு சத்தில் மட்டும்தான் கரையும். அதனால் எண்ணெயை வந்து அளவாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ நல்லா இது வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சட்னி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.